செங்கோட்டையன், ops இவங்க எல்லாம் வந்து பாஜக டைரக்ஷன்ல பயணிக்கிறவங்க. ops அப்படித்தான், பாஜக என்ன சொல்லுதோ அதை நோக்கி அவர் பயணிப்பார். அதே தான் செங்கோட்டையனும். தினகரனை பொறுத்த வரைக்கும் அவர் ஒற்றை இலக்கு, edappadi பழனிசாமி ஆகாது, edappadi பழனிசாமிக்கு எதிராக நான் இருப்பேன் அப்படின்னு. நீங்க edappadi பழனிசாமிக்கு எதிராக இருந்துட்டு நீங்க எப்படி அதிமுக போய் மீட்டெடுப்பீங்க? கட்சியை ஆரம்பித்த நோக்கமே நான் அதிமுகவை மீட்டெடுப்பேன்னு சொல்றீங்க. அப்ப நீங்க அந்த கட்சியே ஆகாதுன்னு எப்படி வந்து சொல்ல முடியும்? அது சுயநலம். ரெண்டாவது, அது என்ன அவர் சொல்றது, அவர் முதலமைச்சராக, அவர் பொதுச் செயலாளராக அப்படித்தான் அவர் முன்னிறுத்துகிறார். தமிழ்நாட்டு மக்கள் எந்த காலத்திலும் sasikala குடும்பத்தை சார்ந்தவர்களது ஆளுமைக்கு அதிமுக கட்சியும் ஆட்படாது, விரும்ப மாட்டாங்க. அவர்கள் ஆள்வதற்கு, அதிகாரத்தில் ஆட்சி செய்வதற்கு தமிழ்நாட்டு மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்ப இந்த சூழ்நிலையில edappadi பழனிசாமி இந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்தணும், வலிமைப்படுத்தணும். அதற்கு பிறகு கூட்டணிகள் தானா நம்மை தேடி வந்து வரும்.